கோஸ்டாரிக்காவைச் சேர்ந்த 21 வயது இளம்பெண் அருளாளர் கார்லோ அக்யூட்டிஸின் பரிந்துரையால் ஒரு மிதிவண்டி விபத்தில் ஏற்பட்ட கொடிய காயங்களிலிருந்து அற்புதமாக குணமடைந்தார். இந்த அற்புதமே கார்லோ அக்யூட்டிஸ் அவர்கள் புனிதர் பட்டம் பெறுவதற்கான இறுதிப்படியாக அமைந்தது. 2022ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் நாளன்று புளாரன்ஸில் படித்துக் கொண்டிருந்த கோஸ்டாரிக்காவைச் சேர்ந்த 21 வயது வலேரியா வர்காஸ் அவர்கள் மிதிவண்டி விபத்தில் படுகாயமடைந்தார். அவர் இந்த விபத்திலிருந்து தப்பிப்பிழைப்பார் என யாரும் நினைக்கவில்லை. இது குறித்து கார்லோ அவர்களின் தாய் பகிர்ந்து கொண்டார்.
நான் அந்த பெண்ணை சந்தித்தேன். வாழ்க்கையை தொடங்கிய ஒரு இனிமையான பெண். அந்த பெண் சுயநினைவற்ற நிலையில் இருந்தார். அது ஒரு நம்பிக்கையற்ற நிலை. இரவு நேரத்தில் மிதிவண்டியில் சென்று கொண்டிருந்த போது விபத்து நிகழ்ந்திருக்கிறது. மருத்துவர்களின் கூற்றுப்படி அவள் மீண்டும் கண் விழிப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்றும், ஒருவேளை கண் விழித்தாலும் அவளுக்கு பல குறைபாடுகள் ஏற்படும் என்றும் கூறினார்.
மருத்துவர்கள் நடைமுறையில் அவளை இறந்ததாகவே அறிவித்தனர் அல்லது அவளுக்கு கடுமையான காயங்கள் ஏற்படும் என எதிர்பார்த்திருந்தனர். அவளுடைய தாய் கோஸ்டாரிக்காவிலிருந்து தன் மகளை காண வந்தார். மகள் மருத்துவமனையில் கவலைக்கிடமான நிலையில் சுயநினைவின்றி இருந்தாள். அப்போதுதான் தன் மகளும் ஒரு தோழியும் அசிசியில் இருந்த அருளாளர் கார்லோ அக்குடிஸ் அவர்களை தரிசிக்க திட்டமிட்டிருந்தது அவர்களுக்கு நினைவுக்கு வந்தது.
அவளுடைய தாய் புளாரன்ஸிலிருந்து அசிசிக்கு செல்ல தயங்கவில்லை. விபத்து நடந்து 6 நாட்களுக்கு பிறகு ஜூலை 8ஆம் நாளன்று அவர் கார்லோ அக்யூட்டிஸ் அவர்களின் கல்லறைக்கு வந்து சேர்ந்தார். அவர் ஜெபிக்கத் தொடங்கினார். அதன் பிறகு நடந்தது வேறு விதம்.
அவருடைய தாய் வேறு வழியின்றி இங்கு அசிசியில் உள்ள கார்லோவிடம் ஜெபிக்க வந்தார். அவர் அவருடைய ஒரே மகள். அவருக்கு வேறு எந்த நம்பிக்கையும் இல்லை. அவர் மிகுந்த நம்பிக்கையுடன் வந்தார். காலை முழுவதும் கார்லோவின் கல்லறைக்கு முன்பாக மண்டியிட்டு ஜெபித்தார். பிறகு இந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டார்.
அதன் விளைவாக சில நாட்களுக்கு பிறகு அவளுடைய மகள் தானாகவே சுவாசிக்கத் தொடங்கினாள். அவள் பேச ஆரம்பித்தாள். ஆனால் மீண்டும் பேச முடிந்தது. இன்று அவள் புளோரன்ஸ் பல்கலைக்கழகத்தில் ஆடை அலங்காரத்துறையில் சிறப்பு தகுதியுடன் பட்டம் பெற்ற ஒரு பட்டதாரி. அவள் சிறந்த மதிப்பெண்களை பெற்றிருந்தாள். அவள் ஒரு சாதாரண, அழகான, அன்பான இளம்பெண். அவளுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம் உள்ளது.
இது ஜெபத்தின் மூலமாகவும் கார்லோ அக்யூட்டிஸ் அவர்களின் அற்புதத்தின் மூலமாகவும் தன் மகளை திரும்பப் பெற்ற ஒரு தாயின் கதை. அருளாளராக இருந்த கார்லோ அவர்களின் இந்த பரிந்துரையே அவர் புனிதர் நிலையை அடைவதற்கான இறுதிப்படியாக அமைந்தது. இதன் மூலம் அவர் இந்த நூற்றாண்டின் முதல் புனிதராகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.